அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 25/1/2025, ஜனவரி மாதம் 25ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை 12ஆம் நாள். இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவா அறுத்தல், குறள் 370. ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். தெளிவுரை: ஒருபோதும் நிரம்பாத தன்மையுடைய ஆசையை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்பொழுதும் மாறாமல் இருக்கும் இன்ப வாழ்வை தரும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொலைதூர பயணங்கள் செய்வீர்கள். சுற்றுலா செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று பணி உயர்வு மற்றும் வேண்டியபடியான இடமாற்றம் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் கூட இன்று வந்து சேரும். இன்று சொத்துக்கள் வாங்குவீர்கள். புதிய நட்புகளும் கிடைக்கும். பெண்கள் உங்களுக்கு இன்று கணவருடனான வாழ்க்கை நிம்மதியற்று இருக்கும். நீங்கள் என்ன செய்தாலும் உங்கள் கணவர் வீட்டில் புரிந்து கொள்வது இல்லை போன்ற மனஸ்தாபங்கள் நிறைய வரும். இன்று வீடுகளில் தீ விபத்து, மின் கசிவினால் விபத்து ஏற்படலாம். மிகுந்த கவனம் இருப்பது நல்லது. திருமணமாகி சில ஆண்டுகள் தான் ஆகின்றது. குழந்தை இல்லை. கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் உள்ளூர பயம்தான். இன்று மருத்துவம் மூலம் குழந்தை பிறப்பிற்கு முயற்சி செய்வார்கள் பலரும். சிக்கலான ஆனால் மிகவும் பயனுள்ள செயல்முறையான IVF என்று சொல்லப்படும் இன்விட்ரோ கருத்தரித்தல் மூலமாக குழந்தை பிறப்பிற்கு முயற்சி செய்வார்கள் பலரும். இன்று இந்த மாதிரியான சிக்கலான முடிவை எடுப்பதற்கு முன்பு ஒரு ஜோதிடரை அணுகி தனக்கு குழந்தை பிறப்பு பாக்கியம் உண்டா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டு பின்பு முயல்வதுதானே சிறப்பு. நிச்சயம் ஒருவர் ஜாதகத்தில் எத்தனை வருடங்கள் ஆனாலும் குழந்தை பிறப்பு உண்டு, மருத்துவம் வேண்டாம் என்பதும், சிலருக்கு மருத்துவம் மூலம் மட்டுமே குழந்தை பிறப்பு உண்டு என்பதும் ஆணித்தரமாக சொல்லிவிட முடியும். இன்று பொருளாதார முடிவுகள் கூட நீங்களாக முடிவு செய்வதாக இருக்கட்டும். இன்று வழக்கு சம்பந்தமான பயணங்கள் செய்வீர்கள். இந்த மாதம் முழுவதுமே பங்குச்சந்தை முதலீடு வேண்டாமே. இன்று ஆதி, சாவித்ரி, உஷா, விஸ்வா, ரேணு, கீர்த்தி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், பூர்ணிமா, நிலா, மஞ்சுளா, ஜரீனா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சிவப்பு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.